எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம அடுத்தட்டில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ட்ராகன் சாத்துக்குடி அப்புறம் மாம்பழம் எல்லாம் அறுவடை பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ட்ராகன் பழம். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய காய், பூ, பிஞ்சுன்னு சொல்லிட்டு செங்காய் நிறைய இருக்குதுங்க. நேற்று மூணு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் நான் ரெண்டு பழம் பறித்தேன். இப்போ பாருங்களேன், இதே லைனில் பாருங்க, ரெட்டையாக ஒரு முறை பூ காமிச்சல, அது ரெண்டு காய். அடுத்தது லா ஒரே லைனில் பாருங்களேன் நாலு காய் வச்சுருக்கு. அதில் ஒன்று செங்காய், ரெண்டு காய், ஒன்று வந்துட்டு கம்மியாக இருக்குது. அதுக்கப்புறம் ஒரே ஒரு வெண்டைக்காய் இந்த இடத்துல இருக்குங்க. இன்றைக்கி அதை கவனிக்கலைன்னா நாளைக்கு முத்தி போயிடும். இப்போவே கொஞ்சம் உடச்சி பறிக்கிற மாதிரி தான் இருக்குது. அதுக்கப்புறம் சூப்பரான ஒரு சாத்துக்குடி, இதை நம்ம அறுவடை பண்ணிடலாம். ஏன்னா இது பழுக்கிற ஸ்டேஜ் வந்துருச்சு. ஆனாலும் இப்படி இருந்தாலும் ஸ்வீட்டாக தாங்க இருக்கும். உடனே உரித்து சாப்பிட்ருவாங்க என் பிள்ளைங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இது நல்லா ஸ்வீட்டான ஒரு சாத்துக்குடி. அதுக்கப்புறம் நம்ம மரத்தில் எப்பயும் பார்த்தீங்கன்னா அங்கங்கே பாருங்கள், ரொம்ப தூரம் எனக்கு வீடியோ எடுத்துகிட்டே இருக்க முடியல, கை வலிக்குது. ஏன்னா ரொம்ப எட்டு கெட்டக இருக்குது. தொட்டதுமே விழுற அளவுக்கு பழுத்துருதுங்க. அந்த அளவுக்கு நல்ல பழம் சூப்பராக இருக்குங்க, செம்ம ஸ்வீட்டாக இருக்குங்க அந்த பழம். பாருங்கள், அந்த இடத்துல ரெண்டு பழம் ஒன்றா பழுத்துருக்கு. ரெண்டையும் பறிச்சிடலாமா? இதை பாருங்கள், எவ்வளோ அழகாக பழுத்துருக்கு பாருங்கள், சூப்பரான. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு வரி கத்திரிக்காய் இருக்குது. அந்த வரி கத்திரிக்காயும் பறிச்சிடலாம். அதுக்கப்புறம் இன்றைக்கி நான் அறுவடை பண்ண எல்லாத்தையும் நீங்கள் பாருங்கள். மாம்பழம், சாத்துக்குடி, ட்ராகன் பழம், ஒரு கத்திரிக்காய், ஒரு வெண்டைக்காய். இந்த பதிவு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள்.